சுப வீதி தாக்கம் உள்ள மனைகளை நாம வீடு கட்டுவதற்கும், அசுப வீதி தாக்கம் உள்ள மனைகளை மனிதர் வாழுவதற்கு தவிர்ப்பதற்கும் நாம என்ன பண்றோம்னா வாஸ்து ரீதியாக ஆலோசனை சொல்கிறோம். இந்த சுப வீதி தாக்கம் இருந்தும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிறப்படையாம இருப்பதற்கான காரணங்கள் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை முழுமையா சரி பண்ற வழியையும் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நீங்க உதாரணமா கிழக்கு பார்த்த மனை, கிழக்கு சார்ந்த வடகிழக்குல வீதி இருந்து நீங்க ஃபுல்லா வீடு கவர் பண்ணி கட்டியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அது ஒரு எல் ஷேப் மனை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பலன்களை கொடுத்துரும். தென்கிழக்கு வெட்டப்பட்டால் என்ன பாதிப்பு வருமோ அந்த பாதிப்பை அது நமக்கு உருவாக்கி கொடுத்து விடும். வீட்டுக்கான மாற்றமோ அல்லது இந்த மாதிரி ஒரு தோஷமுள்ள வீட்டுல மாட்டிக்கிட்டோம், இந்த வீட்டில இருந்து எங்களுக்கு அடுத்த கட்டம் போறதுக்குன்னு நாங்க முயற்சி பண்ணா கூட எங்களுக்கு பெரும் பிரச்சனையா இருக்கு, இதுல இருந்து எங்களை நான் நிவாரணம் பண்ணிக்கிறதுக்கு இந்த தேனும் கரும்பு சாறும் உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். இது ராகு பகவானுக்கு பிடித்த ஒரு அபிஷேகம், மறக்காம இதை ஃபாலோ பண்ணுங்க.
வாஸ்து விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. நாம தொடர்ந்து வாஸ்து பற்றின சில முக்கியமான குறிப்புகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போறது என்ன அப்படின்னா வீதி தாக்கம் பற்றின சில முக்கியமான விஷயங்கள். பொதுவா வீதி தாக்கம் அப்படின்னா என்னன்னா, நம்ம வீட்டோடைய மனை பகுதியில் ஒரு வீதியினுடைய முடிவு இருக்கிற பட்சத்தை நாம வீதி தாக்கம் அப்படின்னு சொல்றோம். இதுல சுப வீதி தாக்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது, அசுப வீதி தாக்கம் அப்படின்னு இரண்டு வகையா நம்ம என்ன பண்ணலாம்னா பிரிக்கலாம். ஒரு மனையில உச்ச பகுதிகளில் வீதி வந்து நம் மனையில் முடிந்தால் அதை சுப வீதி தாக்கம் என்றும், நீச்ச பகுதிகளில் வீதி வந்து முடிகிறத நாம அசுப வீதி தாக்கம் அப்படின்னு இந்த இடத்துல குறிப்பிடுகிறோம். அப்ப சுப வீதி தாக்கம் உள்ள மனைகளை நாம வீடு கட்டுவதற்கும், அசுப வீதி தாக்கம் உள்ள மனைகளை மனிதர் வாழுவதற்கு தவிர்ப்பதற்கும் நாம என்ன பண்றோம்னா வாஸ்து ரீதியாக ஆலோசனை சொல்கிறோம். இந்த சுப வீதி தாக்கம் இருந்தும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிறப்படையாம இருப்பதற்கான காரணங்கள் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை முழுமையா சரி பண்ற வழியையும் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். முதல் விஷயம், வீதி தாக்கம் அப்படின்ற ஒன்று இருக்கிற பட்சத்தில் அந்த வீதி நம் வீட்டின் மேல் எந்த வகையிலும் படக்கூடாது.
உதாரணமாக வந்து பாத்தீங்கன்னா, இப்போ வடக்கு சார்ந்த வடகிழக்கு, கிழக்கு சார்ந்த வடகிழக்கு, தெற்கு சார்ந்த தென்கிழக்கு, மேற்கு சார்ந்த வடமேற்கு, இதெல்லாம் சுபவீதி தாக்க மனைகள் அப்படின்னு நாம இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். இப்போ அந்த ரோடு நம்ம மனையில வந்து எண்டாகும் பொழுது 10 அடி ரோடு வருதுன்னா அந்த மனையில 10 அடியையும் நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ரீயா விட்டுறணும். அந்த ரோடு வந்து நம்மளுடைய வீட்டுக்குள்ள காம்பவுண்ட் வால் அந்த பகுதி இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஒரு பார்க்கிங் ஏரியா மாதிரி ஃப்ரீயா இருக்கணுமே தவிர அந்த இடத்துல கட்டிட பாகத்தை நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. நிறைய வீடுகள்ல என்ன பண்றாங்க அப்படின்னா மனை அளவு வீடு கட்டிடுறாங்க, அந்த வீட்டின் மேல் வீதி விழுவது போன்ற அமைப்பை ஏற்படுத்திடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த வீதி வருகிறது அப்படின்னா அதனுடைய எண்டு நம்ம வீட்டுக்குள்ள காம்பவுண்ட்ல போய் முடியணுமே தவிர அது ஒரு பார்க்கிங் மாதிரி தான் இருக்கணுமே தவிர நம்ம வீட்டினுடைய எந்த பகுதியும் வீதியின் மேல என்ன பண்ணக்கூடாதுன்னா விழுந்துடக்கூடாது. ஆனா நிறைய பேர் இந்த மாதிரி சுபவீதி தாக்கம்னு மனைகளை வாங்கி மனை முழுவதும் வீட்டை கட்டி அந்த வீதி வீட்டோடைய தலைவாசல் மேலவோ அல்லது வீட்டோடைய ஏதாவது ஒரு அறைகள் மேலவோ என்ன பண்றதுன்னா விழுற மாதிரி ஒரு அமைப்பை பண்ணும் பொழுது கண்டிப்பா அது பாதிப்பை உருவாக்கி விடும். ஆகையினால் சுபவீதி தாக்கம் உள்ள மனைகள் அந்த வீதி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதே அளவு நம் மனையிலும் காலியாக இடம் விட்டு அதற்கு வலுவான பகுதிகளில் வீடு அமைக்கிறது தான் சால சிறந்தது. இப்போ உதாரணமாக இப்போ கிழக்கு சார்ந்த வடகிழக்கு வீதி மனை அப்படின்னு வச்சுப்போமே, அந்த வீதிக்கு இருக்கிற அளவுக்கு இணையா நம்ம என்ன பண்ணோம்னா வீட்டோடைய மனையில வடக்கு ஃபுல்லா நம்ம என்ன பண்றோம்னா காலி இடம் விட்டு வீட்டை வந்து தெற்கு ஒட்டி கட்டணும். இந்த மாதிரி அமைக்கிற பொழுது அந்த வீதி சரியாக செயல்படும். இதுதான் முழு பலனை தரும். அதற்கு அடுத்தபடியா வடக்கு சார்ந்த வடகிழக்கு உள்ள வீதி தாக்கம் உள்ள மனையை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னா கிழக்கு பகுதி முழுவதும் அந்த ரோடு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நீங்க காலை இடம் விட வேண்டியது அவசியம். அப்போ வீட்டை நீங்க மேற்க ஒட்டி அமைக்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் ஏற்படும். இதுதான் ஒரு வீதி தாக்கத்தை பர்ஃபெக்டா அமைக்கிற மனை அமைப்பே தவிர நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா வீதி கரெக்டா நம்ம மனையில வந்து விழுற இடத்துக்கு ஈக்குவலா வீட்டையுமே சேர்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும் பொழுது அந்த வீதியின் பார்வை வீட்டின் மேல் விழுகிற பட்சத்தில் அது ஆபத்தான பலன்களை நமக்கு தரும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்க உதாரணமா கிழக்கு பார்த்த மனை, கிழக்கு சார்ந்த வடகிழக்குல வீதி இருந்து நீங்க ஃபுல்லா வீடு கவர் பண்ணி கட்டியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அது ஒரு எல் ஷேப் மனை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பலன்களை கொடுத்துரும். தென்கிழக்கு வெட்டப்பட்டால் என்ன பாதிப்பு வருமோ அந்த பாதிப்பை அது நமக்கு உருவாக்கி கொடுத்துவிடும். ஆகையினால் அந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது. ஸோ வீதி தாக்கத்தை முறையாக அமைக்கிறது நல்லது. இதுல ஒரு சின்ன ஆப்ஷன் என்னன்னா, இந்த வீதி தாக்கத்துக்கு நாங்க வந்து விநாயகர் வைக்கலாமா, திரிசூலம் வைத்து வழிபடலாமா, அது வந்து நமக்கு வந்து பாதுகாத்து கொடுக்குமானா கட்டாயமாக கிடையாது. ஏன்னா ஒரு வாஸ்து அப்படின்றது நாம கட்டிடத்தின் மூலமாகத்தான் அதை சரி செய்ய முடியுமே தவிர, இந்த மாதிரி தெய்வ சக்திகள் நம்ம கொண்டு வந்து நிறுத்துகிற பட்சத்தில் அது என்னுடைய அனுபவத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பலன்களை மாற்றி தந்ததா எனக்கு தெரியல. அதனால நம்ம உடம்புல ஒரு நோய் இருக்கிற பொழுது எப்படி அறுவை சிகிச்சை செய்து அந்த உடலை இயற்கையான ரத்தோட்டத்திற்கு இயற்கையான பஞ்சபூத தன்மைக்கு மாத்துகிறோமோ அதே அமைப்பு தான் ஒரு வீட்டுக்கும். அப்ப வீட்டை பஞ்சபூத தன்மையில நீங்க மாற்றுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு நல்ல பலன்கள் அது உறுதியாக கொடுக்கும். சரி, இந்த வீதி தாக்கம் உள்ள மனைகள் அப்படின்றது யாருக்கு அமைந்தா சிறப்பா இருக்கும் அப்படின்னா, ராகு பகவான் வலுவாக இருப்பவர்கள். ஏன்னா அவர் தான் கோடிகளை குறிப்பவர் அப்படின்றவர் ராகு பகவான் தான். இந்த வீதி தாக்கம் சரியாக அமைகிற பட்சத்தில் கோடிகளை குவிக்கக்கூடிய சூழல்கள் அந்த வீட்டுல உருவாகி இருக்கிறதுன்றத என் அனுபவத்துல நான் நிறைய பார்த்திருக்கிறேன். அப்போ இந்த இடத்துல இந்த வீதி தாக்கம் தவறாக இருக்கிற பட்சத்தில் நீங்க என்ன பண்றீங்கன்னா நேராக திருநாகேஸ்வரம் செல்லக்கூடியது அவசியம். ஏன்னா நவகிரக திருத்தலத்தில் ராகுவிற்கென்று உரிய திருத்தலம் திருநாகேஸ்வரம். இங்க ராகு பகவான் அனுகூல மூர்த்தியாக இருக்கிறார். அனுகூல மூர்த்தி அப்படின்னா என்னன்னா, எல்லா நவகிரகங்களிலும் எல்லா நவகிரக ஆலயத்திலும் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் அவர்கள் தோஷத்தில் இருப்பவர்களுக்கு நன்மைகளை வழங்கக்கூடிய நவகிரக நிலையாக இருக்கிறார்கள். அதனால திருநாகேஸ்வரம் சென்று அங்க இருக்கக்கூடிய நாகநாத வடிவாக இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா தேனும் கரும்பு சாறும் தானம் கொடுப்பது நல்லது. சுத்தமான மலைத்தேன் வாங்கிக்கோங்க, சுத்தமான கரும்பு சாறு வாங்கிக்கோங்க. ராகு பகவான மனம் குளிர அபிஷேகம் செய்யுங்க. அப்படி அபிஷேகம் செய்து பின் அடுத்து வீட்டுக்கான மாற்றமோ அல்லது இந்த மாதிரி ஒரு தோஷமுள்ள வீட்டுல மாட்டிக்கிட்டோம், இந்த வீட்டில இருந்து எங்களுக்கு அடுத்த கட்டம் போறதுக்குன்னு நாங்க முயற்சி பண்ணா கூட எங்களுக்கு பெரும் பிரச்சனையா இருக்கு, இதுல இருந்து எங்களை நான் நிவாரணம் பண்ணிக்கிறதுக்கு இந்த தேனும் கரும்பு சாறும் உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். இது ராகு பகவானுக்கு பிடித்த ஒரு அபிஷேகம், மறக்காம இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த அபிஷேகத்தை எந்த நாளில் செய்தால் ரொம்ப சிறப்பா இருக்கும்னா, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பண்ணலாம் அல்லது வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல பண்ணலாம். இந்த 2 நாட்கள்ல கரெக்டா ராகுவை நீங்க அபிஷேகம் செய்து பிரீதி பண்ணினா மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். சுபவீதி தாக்கம் இருப்பவர்கள் அங்க போயிட்டு கோவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெல்லம், அதே போல வாழைப்பழம், அருகம்புல் இதை கொடுத்துட்டு ராகு பகவானை நீங்க வேண்டிட்டு வரீங்கன்ற பட்சத்துல சுபவீதி தாக்கம் இருந்து வீட்டை பர்ஃபெக்டா அமைச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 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 செல்வ நிலைகளை அவர் உயர்த்தி கொடுப்பதை கண்கூடாக பார்ப்பீங்க. அதனால ராகு பகவானை நம்ம சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டோம்னா இந்த வீதி தாக்கம் உள்ள மனைகள்ல இருந்து நாம தப்பிக்க முடியும், தீய பலன்களை குறைச்சிக்க முடியும். அதே போல நல்ல வீதி தாக்கமா இருந்தா சுப பலன்களை அதிகப்படுத்திக்க முடியும். இந்த ஒரு அற்புதமான வாஸ்து தகவலை இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொல்ல இருக்கிறேன். அடியனுடைய வாய்ஸ் ஆஃப் சிவகுரு அப்படின்ற வாட்ஸ்அப் சேனல் அப்படின்றத உருவாக்கி இருக்கிறோம். இதுல என்னுடைய அனுபவ பதிவுகளை பிரம்ம முகூர்த்தத்துல தினசரி பதிவு செய்து வருகிறேன். நீங்க அதை கேட்டு பயனடையணும்னா அந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த லிங்க் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.